தெரியுமா?
அம்மா.
எனக்காக அன்பளிப்பு செய்துள்ள இங்க அமர்ந்து கொண்டிருக்கிறாங்களே அனைத்து பொதுமக்களும், காசு கொடுத்தாலும் சரி காசு கொடுக்காம இருந்தாலும் சரி, அவங்க உற்றார் உறவினர் அல்ல சேர்ந்தார் சிறத்தார் பேர பிள்ளைங்கள் சொந்த பந்தம் அவங்க செய்யும் தொழில்கள் என்றென்று மேன்மையாக வளர வேண்டும் என இன்னும் அம்மனாகப்பட்ட
ஆ சரி. ஆமா. சரி. சரியம்மா. ஆ ஆமா. சரி. ஆ ஆமா. சரி. ஆ
இன்னும் காளியம்மன் சன்னதி எவ்வாறு வளர்கிறதோ அது போலவும் என்றென்று ஓங்கி வளர வேண்டும் என அந்த அம்மனை பிரார்த்திக்கிறேன்.
ஆ சரி. ஆமா. போடு கை தட்டு.
சமர்ப்பணம். இன்னும் அது மட்டுமல்ல, இன்னும் எப்படி தெரியுமா?
அம்மா. சரி.
நமக்காக அரும்பாடு பட்டு யாரு?
ஆ சரி. யாருமா?
என் ஆருயிர் அண்ணன் யாரு?
சரி.
யூடியூப் சேனல் செல்வம் அண்ணா.
சரி. ஆமா.
வண்டிக்காரருக்கு வாய் திறக்க.
இன்னும் செல்வம் அண்ணா டெய்லிக்கும் எனக்கு கால் பண்ணுவாரு.
சரி. உங்களுக்கு சரிம்மா.
ஆமா, காலேஜ் போயிட்டு வந்துட்டுனா போதும், உடனே போன் வந்துடும்.
ஆ எனக்கு ஒரு போனாவது பண்றாரா செல்வனா?
என்ன குட்டி பண்ற, நல்லா இருக்கிறியா அப்படின்னு.
ஆ சரி. ஆ
என் கூட பிறக்காத அண்ணன் தான் அண்ணனாகப்பட்ட யூடியூப் சேனல் செல்வம் அண்ணா.
சரி. ஆமா. சரி.
எப்படி தெரியுமா?
ஆமா.
இந்த தெருக்கூத்து கலை
சரி.
என்றென்றும் மேன்மையாக உலகமெங்கும் நாடெங்கும் பரவ வேண்டும் என்று அண்ணனாகப்பட்டவர் தன் கையாலே பிடித்து, எப்படி எல்லாம் ஸ்டாண்டு வச்சு எடுப்பாங்க.
அம்மா. ஆ சரி. ஆ ஆமா. சரி. ஆ கையால. ஆமா.
எப்படின்னா ஸ்டாண்டு வச்சுட்டு எல்லாம் போயிடுவாங்க.
எப்படிம்மா? ஆ சரி.
அப்படியெல்லாம் இல்ல, அண்ணனாகப்பட்ட செல்வண்ணா தன் கையாலே பிடித்து இந்த பக்கம் ஆனாலும் கை இப்படிதான் வரும்.
ஆமா. சரி. ஆ இப்படி.
எப்படி? ஆமா, இரவு முழுவதும் தன் கையாலே பிடித்து இந்த நாடகம், இந்த தெருக்கூத்து கலை என்றென்றும் உலகமெங்கும் நாடெங்கும் இந்த தெருக்கூத்து கலை அழியக்கூடாது, இன்னும் மேம்பாடுவாக தான் வர வேண்டும் அப்படி என்று அரும்பாடு பட்டு நம்மளுக்காக இரவு முழுவதும் இந்த யூடியூப் சேனல் எடுக்கின்றார்.
ஆ சரிம்மா. ஆமா. சரி. ஆமா. சரிம்மா. ஆமா. சரி. ஆமா. ஆ சரி. ஆ சரி.
அண்ணனாகப்பட்டவர் சேனல் இன்னும் மேன்மை மேன்மையாக வளர வேண்டும்.
ஆமா. சரி. ஆமாம்மா.
அந்த அம்மனை பிரார்த்திக்கிறேன்.
சரி.
அப்படி இருந்துட்டாலும் இன்னும் எப்படி தெரியுமா?
இருந்த போதும். எப்படி?
யூடியூப் சேனல் செல்வம் அண்ணா சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சரி. ஆமா. ஆ சரி. ஆமாமா.
நன்றி, வணக்கம். அப்படி இருந்துட்டாலும் இன்னும் எப்படி தெரியுமா?
சரி. எப்படி?
இன்று தினம் எதற்கு என்ன நாடகம் வைத்துள்ளார்?
ஆ எப்படி? என்ன நாடகமா? நாடகத்து பேரு கேட்டியா?
நீ தானா கோமாளி, உனக்கு தானே தெரியும்.
இல்ல, முன்ன பின்ன செத்தா சுடுகாடு தெரியும். நம்ம செட்ல தான் யாருமே சாவ எப்படி தெரியும்?